Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து புது வருஷத்தில் காலடி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இல்லை நம்ம வந்து இருந்துகிட்ருக்கோம். இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த புது வருஷத்தில் நிறைய பேர் நிறைய ரெசல்யூஷன்ஸ் எடுத்திருப்போம். அதாவது நான் வந்து ஃபிட்டாக இருக்க போகிறேன், அல்லது வந்து நான் வந்து காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க போகிறேன், அந்த மாதிரி சின்ன சின்ன ரெசல்யூஷன்ஸ் எடுத்திருப்போம். இந்த விஷயத்தில் நம்ம வந்து எடுக்க வேண்டிய முக்கியமான ஒரு டி டிசிஷன், அதாவது ரெசல்யூஷன் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த வருஷம் நான் வந்து கடனே இல்லாமல் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி டிசிஷன் எடுங்க அப்படின்னு உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். நான் வந்து இது ரொம்ப ரொம்ப வருஷமாக இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக கடனே இல்லாமல் வாழ முடியும் அப்படிங்கிறது எல்லாராலையும் முடியாத காரியம். சில சமயங்களில் கண்டிப்பாக கடன் அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் நம்ம கடன் இல்லாமல் வாழணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு டிசிஷன் எடுத்தால் தான் நம்ம வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதற்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நாங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறதுனால தான் அதை உங்களோட ஷேர் பண்ணும்பொழுது அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கடனே இல்லாமல் வாழ இதை பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் கடன் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா கை நிறைய பணம் சேமிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அப்போ கடனே இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி, கை நிறைய பணத்தை சா வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிறுக சிறுக தான் நம்ம சேமிக்கணும். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சி ஒரு ஒரு ரூபாயாக சேர்த்தா தான் அது நூறாகும், நூறு ஆயிரமாகும், ஆயிரம் பத்தாயிரமாகும், பத்தாயிரம் லட்சமாகும். அந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம வந்து சிறுக சிறுக சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி இது ஒரு டிசிஷனை கண்டிப்பாக எடுங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களை வந்து கம்பேர் பண்ணுவாங்க. எப்படின்னா, நம்ம வந்து என்னோட நானும் எவனும் ஒரே ஏஜ் தான், பட் பார்த்தீங்கன்னா நான் இருந்த இடத்துலையே தான் இருக்கிறேன், ஆனால் என்னை விட அவன் பல மடங்கு வளர்ந்துட்டான், அவன் எப்படி தான் அப்படி வளர்ந்தான்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம வந்து சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். இல்லை நாமளே கூட சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கிற எண்ணங்களை கண்டிப்பாக தவிர்க்கணும். அவங்கள பார்த்துட்டு அவங்கள மாதிரி நாமளும் வளரணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு தான் கண்டுபிடிக்கணுமே விட்டுட்டு அவங்கள கம்பேர் பண்ணிவிட்டு அவனுக்கு என்ன, அவனுக்கு வந்து பேக்ரவுண்ட் நல்லா இருந்துச்சு, அவனுக்கு சொத்து இருந்துச்சு இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணாமல் நமக்கு இருக்கக்கூடிய வருமானத்திலிருந்து நம்ம எப்படி மீள வர்றது அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். உங்களுக்கு வருமானம் குறையுது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கான வழிகளை கண்டுபிடிங்க. மற்றவங்களை கம்பேர் பண்ணுறதை நம்ம வந்து கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, பணமே வரவுக்கு மீறி செலவாகுது, எப்படி நாங்கள் சேமிக்கிறது? இந்த டயலாக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the family வந்து நம்ம சொல்கிறோம். என்னென்னா, எங்களுக்கு வருமானமே போதுறதில்ல, அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி வந்து சேமிக்க முடியும், வரவுக்கு மீறி செலவாயிட்டே இருக்குது, நாங்கள் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் நம்ம சொல்கிறத கேள்விப்படுவோம். அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களோட வரவுக்குள்ளே செலவுகளை செய்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் பட்ஜெட் போடுறது தான். நம்ம சேனல்லே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருமானத்துக்கும் எப்படி பட்ஜெட் போடலாம், எப்படி வந்து வரவு செலவு கணக்கு எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் பிளானிங்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கி ஒவ்வொரு வருமானத்துக்கும் தின வருமானமாக எப்படி பட்ஜெட் போடலாம், வார வாரம் வருமானமாக எப்படி பட்ஜெட் போடலாம், மாதம் மாதம் வருமானமாக எப்படி பட்ஜெட் போடலாம் அப்படின்னு நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக அதை ஒரு முறை விசிட் பண்ணி பார்த்துட்டு வரவுக்கு மீறி செலவு வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பட்ஜெட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வரவுக்குள்ளே நீங்கள் செலவை செய்கிறதுக்கான ஆப்ஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பணம் வந்த உடனே நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா தேவையில்லாததை வாங்கிடுறது. கையில் பணம் வந்து கிடைச்ச உடனே யோசிச்சிருக்கவே மாட்டோம் அந்த விஷயத்தை நம்ம பண்ண போகிறோன்னு. பட் கையில் இருக்குல்ல, இப்போ வாங்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சடனாக வாங்கிடுவோம். அதுவே வந்து ஒரு ஒன் இயரோ டூ இயரோ அல்லது த்ரீ மந்த்தோ ஃபைவ் மந்த்தோ கழித்து இதை நம்ம வாங்கியிருக்கவே வேண்டியதில்லை, தேவையில்லாமல் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்ணுவோம். அந்த மாதிரி நானும் சில விஷயங்களை சில தவறுகளை செய்திருக்கேன். அந்த மாதிரி என்ன மாதிரியான தவறுகள்லாம் நான் அப்பப்போ செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்புறம் அனலைஸ் பண்ணி அதை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அந்த மாதிரி நீங்களுமே இந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத செலவுகள் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கும் அவாய்ட் பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பழைய பணம் வந்து கையில் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு லிஸ்ட்டு பண்ணுங்கள். அதாவது நிறைவேறக்கூடிய ஆசை, நிறைவேறாத ஆசை அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதுங்க. பிரித்து எதுக்காக நான் வந்து நோட் பண்ணணும்னு சொல்கிறேன்னா உங்களுடைய வருமானத்துக்குள்ளே கண்டிப்பாக இந்த செலவை செய்திட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைவேறும் ஆசையில் எழுதுங்க. கண்டிப்பாக இதை நம்மளால் இந்த வருமானத்துக்குள்ளே செய்ய முடியாதுங்கிறத நிறைவேறாத ஆசையெல்லாம் எழுதிருங்க. எழுதிட்டு முதல்ல நிறைவேறும் ஆசைகளுக்காக நீங்கள் உழைச்சி அதை நிறைவேற்றுங்க. அதுக்கப்புறம் நிறைவேறாத ஆசைக்காக நீங்கள் உழைக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். இப்போ நிறைவேறும் ஆசை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தை இந்த வருஷத்தில் நான் வந்து இத்தனை பவுன் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதா இருக்கலாம், அல்லது இந்த வருஷத்தில் நான் வீடு கட்டுறதுக்கு இடத்த வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறதா இருக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நிறைவேறக்கூடிய ஆசையில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே தங்கம் வேணும், நிலம் வேணும், வீடு வேணும், எல்லாமே நம்மளுக்கு கண்டிப்பாக அத்தியாவசியமாக வேணும் அப்படிங்கிறதுக்கு நிறைவேறும் ஆசையில் கொண்டு வந்துட்டு அதை சின்ன சின்னதாக வந்து சேமித்து அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய கடனில் இருக்கக்கூடியவங்க வந்து நம்ம வந்து மேஜராக பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா வருமானத்துக்குள்ளே செலவுகளை கொண்டு வராமல் செலவை வந்து அதிகமாக்குறது. அதிகமாகும் போது சேமிப்பு இல்லாமல் போகிறது. அதுக்கப்புறம் பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதே இல்லை. இப் ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வருமானம் வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு சேமிப்புக்குன்னு ஒரு தொகையை எடுத்து வச்சுட்டு, நீங்கள் கடனில் இருந்தாலுமே சேமிப்புக்குன்னு ஃபஸ்ட்டு ஒரு தொகையை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செலவுகளை செய்ய ஆரம்பிங்க.
கண்டிப்பாக அப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உயரும். அப்போது நீங்கள் கடனை வந்து எளிதாக கட்டுறதுக்கு உதவியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நான் வந்து அதை சொல்கிறேன். அதை வந்து கண்டிப்பாக சேமிப்பு அப்படிங்கிற பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்துறீங்க அப்படின்னா அது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ட்ரேட் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவாங்க, வாங்கி பொருளை விற்கிறது. இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்கள். கண்டிப்பாக அது பல மடங்காக பெருகும், கையில் பணமும் இருக்கும், கடனே இல்லாமல் வாழ முடியும். அடுத்தது கடனே இல்லாமல் வாழ்வது அப்படிங்கிறது இப்போது இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்படி இல்லாமல் வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய பிளானிங் அப்படிங்கிறது நம்ம சரியான முறையில் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ முடியும். பட்டு அப்படி வாழவே முடியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலான்னா இஎம்ஐ அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே நம்ம போயிடுறோம். பட் இஎம்ஐ அப்படிங்கிறது உங்களுடைய வருமானத்திலேருந்து இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதை தாண்டும் பொழுது தான் நம்ம வந்து கடன் அப்படிங்கிறதுக்குள்ளே போய் மாட்டிடுவோம். அதே மாதிரி கடன் அப்படிங்கிறது கைக்குள்ளே இருக்கிற மாதிரி, அதாவது நம்மளால் கட்டிட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு மட்டும் நீங்கள் கடன் வாங்குறதுக்கு பாருங்கள். ஆனால் கடனே வாங்காமல் இருக்கணும் அப்படிங்கிற டிசிஷனை எடுங்க. தவிர்க்க முடியாத காரணத்தில் நம்ம கடன் வாங்கினாலும் இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம கைக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வட்டி. இப்போது நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டு ஒரு எமர்ஜென்சிக்கு வாங்கிடுறோம். அது குறிப்பிட்ட அளவு ஒரு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த வட்டி கட்ட முடியாத போதப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா வட்டிக்கு திரும்ப ஒரு வட்டி கட்டுவோம். மீட்ரு வட்டின்னு சொல்லுவாங்க, கந்து வட்டின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வட்டி வாங்கி பழகினவங்க பார்த்திங்க அப்படின்னா அந்த வட்டிக்கு வட்டி கட்டி கட்டி கடைசியில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து சூசைடு அட் பண்ண அட்டன் பண்ணுற அளவுக்கும் போயிடுறாங்க, இறந்தும் போயிடுறாங்க. நிறைய செய்திகள் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதாவது வாங்கின கடனை கட்ட முடியாமல் குடும்பமே வந்து தற்கொலை செய்து கொண்டனர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வட்டி கட்டுற மாதிரியான கடன்களை கண்டிப்பாக தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இப்போ வந்து நம்ம வந்து எமர்ஜென்சிக்கு கடன் வாங்கணுமே என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜுவல் லோன் வாங்குங்க. அது மட்டும் நம்மளால் வந்து பண்ணிட முடியும். அப்போ ஜுவல் லோன் வாங்கணும்னா தங்கம் வேணுமே அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக தங்கம் அவங்க குடும்பத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கத்தை நீங்கள் சேமிச்சிருக்கீங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து கடன் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போகவே மாட்டோம். வீண் செலவுகள் வந்து தவிர்க்கப்படணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நிறைய சேமிக்கணும் சேமிக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கோம். பட் வந்து நிறைய பேர் சொல்கிறது சேமிக்க முடியலன்னு. கண்டிப்பாக நீங்கள் சேமிக்க முடியலன்னு சொல்லவே முடியாது. உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தில் உங்களால் ஒரு நூறுரூவா எடுத்து வைக்க முடியுதா? எடுத்து வச்சுருங்க. இரநூறுவா, ஐநூறுரூவா, ஆயிரரூவா எவ்வளோ உங்களால் எடுத்து வைக்க முடியுதோ அதை எடுத்து வைங்க. முதல்ல எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வருமானத்தை பெருக்குவதற்கான வழியை கண்டுபிடிக்கிறது. இப்போ நம்ம மேலே சொன்ன விஷயங்கள்லாம் உங்களால் பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வருமானம் குறைவாக இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போது அந்த வருமானத்தை எப்படி பெருக்கிறது? இல்லது பார்ட் டைம் பார்க்க முடியுமா? இல்லது வந்து ஓவர் டைம் பார்த்து நம்ம சம்பாதிக்க முடியுமா? இல்லைனா சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணி நம்மளால் எக்ஸ்ட்ரா சம்பாதிக்க முடியுமா? அப்படிங்கிறத செகண்ட் இன்கம் எப்படி வர்றதுக்கான வழிகள் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் கொடுத்து வருமானத்தை பெருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். லாஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்மார்ட்டாக ஒரு பட்ஜெட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணி பாருங்கள். சூப்பராக சேமிக்க முடியும். கண்டிப்பாக கடன் இல்லாத லைஃப்பை உங்களால் லீட் பண்ண முடியும். அந்த பட்ஜெட் அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக நீங்கள் கான்சன்ட்ரேஷன் கொடுத்து பாருங்கள். இந்த வருஷம் இல்லை, எந்த வருஷமுமே நீங்கள் வந்து கடனே இல்லாமல் வாழ முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கடனில் சிக்கியிருப்பீங்க. அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம வந்து கடன் இல்லாமல் வாழ்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிகள்லாம் இருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி கடனே இல்லாமல் ஒரு நல்ல லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.